கம்பு பெண்களுக்கு வந்து இன்னைக்கும் இந்தியால வந்து எழுபத்தைந்து சதவீதமான பெண்கள் ரத்த சோகையில இருக்காங்க அன்றாட உணவுல இரும்புச்சத்து அவ்வளவு அதிகமா இருக்கக்கூடிய பொருள் கம்பு ஆப்பம் பண்றதுக்கு ஒரு கப் கம்பு எடுத்திருக்கிறேன் இதோடவே ஒரு கப் இட்லி அரிசி அரை கப் பச்சரிசி கால் கப் உளுந்து எடுத்துக்கோங்க கொஞ்சமா வெங்காயம் சேர்த்தாலே போதுமானது இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க மாவு அரைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதுல ஒரு கால் கப் அவல் எடுத்திருக்கிறேன் கால் கப் அவளையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க இப்ப கம்பு எல்லாமே நல்லா ஊறிச்சு இதோடவே பாத்தீங்கன்னா அவளும் நல்லா ஊறி இருக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம் இன்னைக்கு நான் கிரைண்டர்ல தான் அரைச்சி எடுக்கிறேன் மாவு பாத்தீங்கன்னா எப்போ நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க மாவு அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு புளிச்சிருச்சு ஆனால் பொங்கி வரல இப்போ மழை காலமாக இருக்கனால பொங்கி வரல தேவையான மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா மூணாவது எடுத்த தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன் அதை மாவோட கலந்து எடுத்துக்கிறேன் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் மொதல் ரெண்டு தேங்காய் பால் நாட்டு சக்கரை போட்டு கலந்து வச்சிருக்கிறேன் இப்போ ஆப்பை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா குருமாவோடய சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அதே மாதிரி இனிப்பா தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம எப்போ ஊத்துற இதையும் நல்லா மூடி வேக எடுத்துக்கோங்க சிறுதானியத்தை இந்த மாதிரி முழுசா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிடும் நார் சத்து நம்ம உடம்புல நல்லா சேரும் சிறுதானியத்தை பொதுவாகவே கால உணவோட சேர்த்துக்கிடும் போது இது மெதுவா சீரணமாக சீக்கிரமா பசிக்காது அந்த நாளே உங்களுக்கு சுறுசுறுப்பா இருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நன்றி வணக்கம்